டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து கீழ்கண்டவற்றிற்கு விடையளிக அப்படின்ட்டு வகை கணக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதில் ஒரு முதல் கணக்கு பார்ப்போம். ஒரு கூடையில் ஐம்பத்தைந்து மாம்பழ மாங்கனிகள் உள்ளன. ஒரு மாங்கனியின் விலை பதினைந்து எனில் ஐம்பத்தைந்து மாங்கனிகளின் மொத்த விலையை காண்க. இந்த கணக்கில் வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, என்ன கணக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன கணக்கில் கேட்டிருக்காங்க, இந்த ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு கூடை கொடுத்துருக்காங்க. அந்த கூடையில் ஐம்பத்தஞ்சு மாம் மாங்கனிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி தான் ஒரு கூடை அப்படின்னா, இந்த கூடையில் என்ன செய்யுது, மாங்கனிகள் வந்து மாங்கனிகள் வந்து மொத்தம் எத்தனை மாங்கனிகள் இருக்குன்னா ஐம்பத்தஞ்சு மாங்கனிகள் இருக்குது. அடுத்து ஒரு மாங்கனி, இதில் வந்து ஒரு மாங்கனியோட விலை என்ன அப்படி சொல்லி சொல்கிறாங்கன்னா ரூபாய் வந்து பதினைந்து ரூபான்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு மாங்கனிகளோட விலை என்ன அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி. புரியுதா மாணவிகளே? நம்ம கணக்கில் வந்து ஒரு கூடையில் ஐம்பத்தஞ்சு மாங்கனிகள் இருக்குது. ஒரு மாங்கனியோட விலை வந்து பதினைந்து ரூபாய். அப்படியானால் ஐம்பத்தி ஐந்து மாங்கனிகளோட விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி வந்து ப்ராப்ளம்ஸ் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எழுதும்போது ஒரு மாங்கனியின் விலை, ஒரு மாங்கனியின் விலை எவ்வளவு? பதினைந்து ரூபாய். அப்படியானால் ஐம்பத்தி ஐந்து மாங்கனியின் விலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ ஐம்பத்தி ஐந்து பெருக்கல் பதினைந்து. அப்போ ஐம்பத்தி ஐந்தை பதினைந்தால் பெருக்கணும். நம்ம எப்போவுமே வந்து சாதாரணமாக பெருக்கிற மெத்தடு தான் ஈரிலக்க பெருக்கல். இப்போ ஒன்றுகளை வந்து ஐந்து, பத்துக்களில் வந்து ஒன்றுகள் இருக்குது. ஐ ஐந்து ஐந்தும் இருபத்தி ஐந்து, மீதி ரெண்டு, அஞ்சு ஐந்தும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. ஒன்றுகள் இடத்துல எழுதக்கூடாது. ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு. அடுத்து கூட்டல் செயல்பாடு ஐந்து, பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று எட்டு. அப்போ கடைசியாக வந்து ஐம்பத்தி ஐந்து மாங்கனியின் விலை ரூபாய் எண்ணூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஆன்சராக எழுதணும். இப்போ அடுத்து இந்த வகக்கணக்கில் நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பெருக்கல் கணக்குன்னு சொல்லும்போது வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் மொத்தமாக கொடுக்கும்போது அந்த பெருக்கல் கணக்கில் என்ன செய்வாங்க அப்படின்னா மொத்த விலையை காண்க அப்படின்னு கூட்டலுக்கு மாதிரியே கொடுத்துருக்குவாங்க. அப்போ அதை நம்ம நோட் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பெருக்கல் அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு பொருளை கொடுத்து நிறைய பொருட்களோட விலையை கேட்பாங்க. அப்படி கேட்டால் வந்து அது பெருக்கல். நிறைய பொருட்களை வந்து கொடுத்துட்டு ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் வந்து அது வகுத்தல். ஸோ நம்மளுக்கு பெருக்கல் இதை எப்படி பெருக்கல் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எல்லாத்துலேயுமே ஒரு பேருந்தில் அப்படின்னு கொடுத்துட்டு இருபத்தி அடுத்து ஒரு வகுப்பறை, ஒரு கிராமம், எல்லாமே வந்து என்னது ஒன்றை பற்றி சொல்லிவிட்டு பல பொருட்களோட விலை என்ன, பல பொருட்கள் மொத்தம் எவ்வளவு, இப்படி இப்படி தான் கேட்பாங்க. அப்போ ஒன்றை கொடுத்து பலவற்றை பற்றி கேட்டால் அது வந்து பெருக்கல் அப்படின்ட்டு அந்த பெருக்கல் செயல்பாடை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி மொத்த விலை என்ன அப்படின்றத நம்ம வந்து வச்சு இது பெருக்கல் கணக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இதே மாடலை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த ஆவணா கணக்கு, ஈனா கணக்கை உங்களுடைய நோட்டில் வந்து செய்யுங்க. Thank you.